அன்பிற்கினிய RR creation YouTube நண்பர்களுக்கும் மற்றும் எனது அன்புக்குரிய வாட்ஸ்அப் நண்பர்கள், ஃபேஸ்புக் நண்பர்கள் மற்றும் இன்ஸ்டாகிராம் நண்பர்களுக்கும் உங்கள் முனைவர் ஆர்ஆர் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைய தினம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான புறநானூறு பற்றி குறிப்பினை நாம் பார்க்க உள்ளோம். புறநானூறு பற்றி குறிப்பு வரைக என்ற தகவலினை நாம் இன்று பார்க்க உள்ளோம். புறநானூறு என்பது எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. பல்வேறு காலங்களில் வாழ்ந்த பல்வேறு புலவர்களால் பாடப்பட்ட தொகை நூல் புறநானூறு. நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட புலவர்களால் பாடப்பட்ட நூல். புறப்பொருள் பற்றிய நானூறு பாடல்களை உள்ளடக்கியது. புறம் எனவும் புறப்பாட்டு எனவும் புறம்பு நானூறு என்றும் வழங்கக்கூடிய நூல்தான் புறநானூறு. நான்கு அடி முதல் நாற்பது அடிகளை பெற்று வரும். இரண்டாம் நூற்றாண்டில் தொகுக்கப்பட்ட இந்த புறநானூற்றினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் பேராசிரியர் ஜார்ஜ் எல்ஹார்ட் அவர்களால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. புறநானூற்றினுடைய ஒரு சில பாடல்களை ஜி யு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். தொகுத்தவர் தொகுப்பித்தவர் கிடையாது. அகவற்பாவால் பாடப்பட்ட இந்நூலினுடைய கடவுள் வாழ்த்து பாடலை பாரதம் பாடிய பெருந்தேவனார் பாடியுள்ளார். புறநானூற்றின் கடவுள் வாழ்த்து பாடல் சிவபெருமானை பற்றியதாகவும் தமிழரின் கருவூலம் என்று போற்றக்கூடிய புறநானூறு புறத்திணை சார்ந்த சங்க தமிழ் நூலான புறநானூறு அறுபத்தி ஐந்து துறைகளையும் பதினோரு புறத்திணைகளையும் உள்ளடக்கியது. இந்த நூல் முடியுடை வேந்தர்கள், சிற்றரசர்கள், சேனை தலைவர்கள், கடையேழு வள்ளல்கள் மற்றும் தமிழரின் பழக்க வழக்கங்கள், பண்பாடு, நாகரிகம், ஆடை அணிகலன்கள் ஆகியவற்றையும் மிகச் சிறந்த முறையில் எடுத்துரைக்கும் நூல் என்பதால் புறநானூறு போற்றப்படுகிறது. பத்து வகையான ஆடை அமைப்பு பற்றியும், இருபத்தி எட்டு வகையான அணிகலன்கள் பற்றியும், முப்பது வகையான கருவிகள் பற்றியும், அறுபத்தி ஏழு வகையான உணவு முறைகள் பற்றியும் இந்த புறநானூறை எடுத்து கூறுகிறது. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நாலில் உ வே சாமிநாதர் இந்த நூலினை முதலில் அச்சில் பதிப்பித்தார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்ததுதான் எட்டு தொகை நூல்களுள் மிகச்சிறந்த இடம் பிடித்த புறம் பற்றிய நூலான புறநானூறு. நன்றி நண்பர்களே, நன்றி. மேலும் இந்த தகவல்களை பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி. என்றும் உங்கள் அன்புடன் முனைவர் ஆர்ஆர்.